நெல்லை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் ஜெயக்குமார் கொலை வழக்கு தொடர்பாக அவருடைய உறவினர்களுக்கு சம்மன் அனுப்பப்பட்டிருக்கிறது. நேற்று முன்தினம் கொலை செய்யப்பட்ட நிலையில் கண்டெடுக்கப்பட்ட ஜெயக்குமாரின் உறவினர்களுக்கு சம்மன் அனுப்பப்பட்டிருக்கிறது. காங்கிரஸ் எம்எல்ஏ ரூபி மனோகரன் உள்ளிட்டோரின் மீது சந்தேகம் எழுந்த நிலையில் தற்போது அவருடைய உறவினர்களுக்கு சம்மன் அனுப்பப்பட்டிருக்கிறது. ஜெயக்குமாரின் உறவினர் செல்வகுமார் மற்றும் அவரது மகன்கள், மனைவி உள்ளிட்டோருக்கு சம்மன் அனுப்பப்பட்டிருக்கிறது. கூடுதல் தகவல்களை தருவதற்காக எமது செய்தியாளர் செல்வராஜ் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் செல்வராஜ், தற்போது ஜெயக்குமாரின் உறவினர்களுக்கு சம்மன் அனுப்பப்பட்டிருக்கிறது, அது குறித்தான கூடுதல் தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
நெல்லை மாவட்ட கிழக்கு காங்கிரஸ் கட்சி தலைவராக இருந்தவர் ஜெயக்குமார். இவர் கடந்த இரண்டாம் தேதி இரவிலிருந்து வீட்டில் காணவில்லை என தெரிவித்து அங்குள்ள உபரி காவல் நிலையத்தில் தங்களது புகார் செய்த நிலையில் அவர் வீட்டிற்கு அருகிலேயே நேற்று முன்தினம் அவர் எரிந்த நிலையில் அவருடைய உடல் என்பது மீட்கப்பட்டது. இந்த ஏற்கனவே வந்து ஜெயக்குமார் மூன்று கடிதங்களை எழுதியுள்ளார். ஒன்று, அவர் யார் யாரெல்லாம் தனக்கு பணங்களை தர வேண்டும், யார் யாரெல்லாம் தன்னை கொலை மிரட்டல் விடுத்ததாக ஏற்கனவே நாங்குநேரி காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் ரூபி மனோகரன் உள்ளிட்ட பலர் மீது அந்த கடிதத்தில் தெல்ல தெளிவாக தனது கைப்படைய எழுதி தனது மரண வாக்குமூலத்தை பதிவு செய்திருந்தார். மேலும் நேற்று அவருடைய மருமகன் மற்றும் மகள் உள்ளிட்டவர்களுக்கும் இது போன்ற வந்து கடிதம் என்பது பரபரப்பாக வெளியாகும் போது மரு மருமகனிடம் தன்னிடம் வந்து தனக்கு ஆஹ் ரூபி மனோகரன் சட்டமன்ற உறுப்பினர் நாங்குநேரி வந்து கிட்டத்தட்ட எழுபத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் வழங்க வேண்டும், அந்த பணத்தையும் தங்கபாலு மூத்த காங்கிரஸ் கட்சி தலைவர் பதினோரு லட்சம் ரூபாய் தர தர வேண்டும், ஆக மொத்தம் எண்பத்தி ஒன்பது லட்சம் ரூபாயை கண்டிப்பாக அவரிடமிருந்து பெற்றுக் கொள்ளுங்கள் என தெரிவித்தும் தான் யாரிடமெல்லாம் கடன் வாங்கியது அவர்களுடைய பெயரும் குறிப்பிடப்பட்டு அந்த கடிதம் என்பது வெளியாகியிருந்தது. இந்த நிலையில் காவல்துறையினர் கிட்டத்தட்ட அவர் இரண்டாம் தேதியிலிருந்து அவர் காணாமல் போனது தொடர்பாக அவர் காணாமல் போனதாக ஒரு வழக்கு என்பது பதிவு செய்யப்பட்டு உபரி காவல் நிலையத்தில் வைக்கப்பட்டுள்ளன. இந்த வழக்கில் பல்வேறு மர்மங்கள் நீடித்துக் கொண்டே இருக்கின்றன. ஆனால் காவல்துறை கிட்டத்தட்ட இன்று மேலும் ஒரு தனிப்படை உட்பட எட்டு தனிப்படைகள் அமைக்கப்பட்டும் அதற்கான காரணங்கள் அவர் உண்மையிலேயே தற்கொலை செய்து கொண்டாரா அல்லது கொலை செய்யப்பட்டாரா அல்லது வேறு எதுவும் காரணமா என்பதை கூட விசாரணை நடத்த முடியாமல் திகைத்துக் கொண்டு இருக்கிறார்கள். இந்த நிலையில் இந்த வழக்கு தொடர்பாக ஏற்கனவே அவர் எழுதி எழுதி வைக்கப்பட்ட கடிதத்தில் வந்து நாங்குநேரி சட்டமன்ற உறுப்பினர் ரூபி மனோகரன் உள்ளிட்ட பலருடைய பெயரும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் அவர்கள் அனைவருக்கும் அந்த கடிதத்தில் யார் யாரோட பெயர்களெல்லாம் இருக்கிறதோ அந்த பெயர்கள் அனைத்துக்குமே சமன் என்பது அனுப்பப்பட்டுள்ளன. மேலும் அவர் குடும்பத்தினர், ஏனென்றால் இரவு நேரங்களில் அவருடைய மனைவி, மகன் மற்றும் மகளிடம் பேசியதாக கூறப்படுகிறது. அவரது உறவினர் மருத்துவர் செல்வகுமார் என்பவரிடமும் பேசியதாக கூறப்படுகின்றன. இதன் மூலம் அவருடைய செல்போன் தற்போது கிடைக்காத காரணத்தினால் அந்த டவர் மூலமாக அவர் யாரிடமெல்லாம் பேசியுள்ளார் என்பது தொடர்பாக அந்த நம்பர்களையும் காவல்துறையினர் தற்போது தனிப்படை போலீஸ் மூலமாக பெற்றுள்ளனர்.
கிட்டத்தட்ட ஒரு இருபதுக்கும் மேற்பட்டவர்களுக்கு முதல் கட்டமாக சமன் என்பது அனுப்பப்பட்டுள்ளன. இந்த சமனில் வந்து பதினைந்து நாட்களுக்குள் அவர்கள் நேரடியாக ஆஜராகி தங்களுடைய விளக்கத்தை தெரிவிக்கப்பட வேண்டும் என்றும் இந்த விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு வழங்கப்பட வேண்டும் எனவும் அவர்களில் குறிப்பிடப்பட்டு இந்த சமன் என்பது அனுப்பப்பட்டுள்ளன. இன்றோ அல்லது நாளையோ உரிய உரிய நபர்களுக்கு வந்து அந்த சமன் வந்து கிடைத்துவிடும் என்றும், ஆகவேதான் அவர்களுக்கு பதினைந்து நாட்களுக்குள் நேர நேரடியாக ஆஜராகி அந்த விசாரணைக்கு அவர்கள் ஒத்துழைப்பு தர வேண்டும் எனவும் நெல்லை மாவட்ட காவல்துறை என்பது அந்த உத்தரவை வந்து வழங்கியுள்ளது. தொடர்ந்து இந்த சம்பவம் தொடர்பாக இதுவரை மர்மம் என்பது நீடித்துக் கொண்டே இருக்கிறது. ஆனால் எந்த அந்த மர்மத்தை நீக்க வேண்டும் என்றால் குறிப்பாக இவர்கள் அனைவரிடம் தீவிர விசாரணை மேற்கொண்டால் மட்டும்தான் தற்போது இது போன்ற ஒரு விசாரணைக்கு பிறகு நேரடியாக அவருடைய உயிரிழந்தது தொடர்பான தகவல்கள் வெளியே வரும் என நெல்லை மாவட்ட காவல்துறையும் நெல்லை மாநகர காவல்துறை ஆணையாளரும் மற்றும் நெல்லை சரக டிஐஜி மூர்த்தி இன்று தெரிவித்துள்ளார். தொடர்ந்து அவர் டிஐஜி மூர்த்தி தெரிவிக்கும் போது இதில் வந்து எந்த வித ஒரு வந்து ஒளிமறைவும் இல்லாமல் வெளிப்படை தன்மையாகவே இருக்கும். இதில் அனைவரையும் நாங்கள் நேரடியாக அழைப்போம், அழைத்து அவர்களிடமும் அனைத்து விசாரணைகளையும் மேற்கொள்வோம் என நெல்லை சரக டிஐஜி பொறுப்பு மூர்த்தி தெரிவித்துள்ளார்.
நெல்லை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் ஜெயக்குமார் கொலை வழக்கில் அவரது உறவினர்களுக்கு சம்மன் அனுப்பப்பட்டிருக்கிறது. அது குறித்தான கூடுதல் தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி செல்வராஜ்.